Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து B T T Hல எபிசோட் நூற்றி எண்பத்தி நாலாவது எபிசோட். இந்த எபிசோட் தரமாக இருக்கும். ஸோ வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள். ஸோ லைக் போட்டு வீடியோக்குள்ள வந்து வாங்க. இந்த எபிசோட் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேப்பர் இமேஜஸ்லாம் வந்து காட்டுறாங்க. போன எபிசோடில் வந்து ஹீரோ பண்ண சம்பவங்கள் என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயம் அங்கே காட்டணும்னா, இந்த த்ரீ டிராகனிங்ஸையும் ஹீரோ போட்டு பொழக ஆரம்பிச்சிடானுங்க. ஈவன் ஃபயர் லோட்டஸ் யூஸ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றுமே வந்து வேலைக்கு ஆகலை. ஸோ இந்த எபிசோட் போயிடலாம். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த டிராகன்ஸ் எல்லாமே ஹீரோ விடாமல் துரத்திக்கிட்டு இருக்கு. அவனை சொல்லிட்டு இருக்கான், உன்னை என் கையில் மாட்டினா துண்டு துண்டா வெட்டுவிட அப்படின்னு இருக்க. ஹீரோ யோசிக்கிற அந்த இடத்துல ஆங்கிரி புத்தா லோட்டஸ் வந்து ஒர்க் ஆகலை, அந்த இடத்துல இவங்க மேலே மைனர் டேமேஜாக வந்து ஏற்படுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அது உடனே பார்த்தீங்கன்னா வாயில ஃபயரை கேதர் பண்ணி கொடூரமான அட்டாக் பண்ணா விடாம ஹீரோ மேலே ஒவ்வொரு டிராகனாக பார்த்தீங்கன்னா மூணுமே வந்து அட்டாக் பண்ணது ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ அந்த அட்டாக் வந்து ஹீரோ என்ன பண்ணுறான், சரி ஓகே அப்போ நான் இதை யூஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவனோட அந்த லோட்டஸ் இதை இருக்குல்ல, அந்த லோட்டஸ் எம்பளம் இருக்குல்ல, அதை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அது எல்லாத்தையும் ஒரு ஷீல்டு மாதிரி வர வச்சு அந்த அட்டாக் எல்லாத்தையும் ஸ்பின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஹீரோ. என்னடா ஏன்னா டிஃபென்சிவ் அட்டாக் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல இந்த மூணு டிராகன்ஸும் ஃபயர் இன்னும் இன்டென்சிவாக போடுது. உடனே ஹீரோ என்ன போலாம் அது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ண பார்த்தா இந்த பக்கம் சுற்றின அந்த லோட்டஸ் எம்பளத்தை எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிட்டு திரும்பி வந்து ரிவர்ஸ்ல சுத்த வைப்பான். என்னடா அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கா, அந்த மொத்த எனர்ஜி ஹீரோ திரும்பவும் வந்து அவங்க மேல அடிப்பான் பாருங்க, கொடூரமான ஃபோர்ஸ்ல. அந்த சுத்திக்கிற டிராகன்லாம் தப்பிக்க கூட சான்ஸ் எல்லாம் ஒன்று அடி வாங்கி தெரிச்சுக்கிட்டு போக ஆரம்பிக்குது. ஸோ பாய் டிராகன் உடம்புல இருந்தே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ரத்தத்தை பார்த்தீங்கன்னா உருவி இருப்பான். அங்க இருக்கிற எல்லா டிராகனுமே உடம்புல ரத்தமா இருந்ததுல இவனை கண்டிப்பா நம்ம கொல்லணும் அப்படின்னு இருக்கிற டிராகன் எல்லாத்தையும் இவனை சாவடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஹீரோ சொல்லுவான் அந்த இடத்துல, அது ஒன்றும் அவ்வளோ சீக்கிரம் நடந்துராது, அதுக்கு நீ நிறைய உடம்புல இருக்கிற எலும்புகளை உடைக்க வேண்டியது இருக்கும், உடம்புல உடையும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. அட்ட சீனு மூணு டிராகன்ஸும் அட்டாக் பண்ண கிட்ட வந்துருக்கா. உடனே ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் அந்த ஸ்ப்ரிங் அந்த ரிப் அந்த சோல் டெக்னிக் அதை யூஸ் பண்ணி கத்துவான் பாருங்க. எல்லாம் இந்த அட்டாக்கை பார்த்தோன்னு வந்துட்டாங்க, ஐயோ இந்த அட்டாக்கா எல்லாம் ஓடுங்கடான்னு கத்துறதுக்குள்ளே. பட் இருந்தாலும் அந்த அட்டாக்கில் பார்த்தீங்கன்னா மூணு டிராகன்ஸும் மாட்டிக்கிச்சு. அடுத்த நிமிஷம் சோல் எல்லாம் பிச்சுக்கிட்டு போக, பட் ஹீரோ வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குதுனால பவர் கொஞ்சம் ட்ரைன் ஆகுதுன்னு பார்த்தா அது அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் ஆகல. உடனே இந்த கிரீன் டிராகனை பார்த்தா அவங்க வந்து தப்பிச்சு உடனே ஹீரோ கிட்ட வந்து நீ சாகடா மனிதனேன்ட்டு ஒரு அட்டாக் அடிச்ச உடனே ஹீரோ வாயிலிருந்து ரத்தம் வந்துச்சு. அந்த அட்டாக்கு ஃபுல் ஃபோர்ஸ்ட் அந்த டிராகன் இருக்கு, உயிர் எங்க தாட்டா பிரிய போகுதுன்னு உன் நெஞ்சிலேயே ஒரே அட்டாக். அடுத்த செகண்ட் ஹீரோ தூக்கி செவுத்துல அடிக்க ஆரம்பிக்க அவனோட கை எல்லாமே ஹீரோட நெஞ்சுக்குள்ள பதிஞ்சு உள்ள போச்சு. உடனே ஹீரோ வந்து முடியுமா ஏடான்னு பார்த்துட்டு அவன் கையில போயில ஃபோர் கலர் ஆங்கிரி புத்தாலோட கெட்ட எடுத்துட்டு வந்து வராம இதை பார்த்து அந்த டிராகனும் மிரண்டு தப்பிக்க போக, என்ன நீ சாவடிக்கணும்னா உன் உயிரை என்கிட்ட கொடுக்கணும்டான்ட்டு அந்த அட்டாக்கை வயிற்றுல இறக்கிடும். அந்த இடத்துல அந்த அட்டாக் தூக்கி அவனை அடிச்சு அந்த இடத்துல ஒரு ஃபயர் லோட்டஸ் பிரம்மாண்டம் உருவாக்கி அந்த இடத்துல எல்லா இடத்தையும் நடுங்க வச்சுக்கிட்டு இருக்க. ஸோ அந்த இடத்துல எல்லாம் மிரண்டு போய் பார்த்துட்டாங்க. இந்த இடத்துல ஹீரோ செத்துட்டானான்னு பார்க்க அவன் உடம்புல இருக்கிற அந்த போதி ஹார்ட் நல்ல வேலையா அவனை வந்து காப்பாச்சு. போதி ஹார்ட் இல்லைன்னா இந்த இடத்துல ஹீரோ இதோட செத்துருப்பான்.
அடுத்த சீன் அந்த டிராகனை பார்த்தீங்கன்னா ஒன்றும் முடியாம விட இதை பார்த்தோன்னே அண்ணா உனக்காக நான் கண்டிப்பாக உனக்கு கூலி துண்டு துண்டா வெட்டுறேன்ட்டு இருக்கிற டிராகன்ஸ் எல்லாத்துக்குமே விடாம அட்டாக் பண்ணுறேன். அந்த ஃபயர் பத்தை வச்சு அட்டாக் பண்ணுறேன். ஸோ ஹீரோ தப்பிக்க பக்கம் வாயில கவ்விட்டு இன்னொரு டிராகன் போயிட்டு இருக்கு. ஸோ ஹீரோ பார்த்தா ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் அந்த டிராகன் வாய்க்குள்ளேயே பார்த்தா அட்டாமிக் பெட் ஃபயரை உருவாகி கிட்டத்தில் கிட்டத்தட்ட இவ்வளோ கிட்டத்தில் வந்து அந்த அட்டாக் அட்டிக்கு பிறகு ஹீரோ வாயிலிருந்து ரத்தம் சிரிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டு இருக்கான். ஸோ ஹீரோ முடியாம கண்ணை பார்த்தீங்கன்னா வந்து மூடி இருக்கேன். ஸோ இவன் அப்படியே அட்டாக் பண்ண உடனே இது வந்து ஜியான் இது சியோயான் அப்படின்ட்டு அவ என்ன பண்றான்னா அதோட ஒரு பயங்கரமான பவர் சமன் பண்ண ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல எல்லாருமே சியோயான் சியான் எக்ஸியான் பிரதன் எல்லாம் போய்கிட்டு இருக்க அந்த டிராகன் அவனை வந்து பிடிச்சிருச்சு. எவ்வளோ தைரியம் தான் நீ என்ன அட்டாக் பண்ணியிருப்பேன் அப்படின்னு இருக்க, உன்னால முடிஞ்சா என்ன கொன்னு பாருன்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா இடத்துல வீரவாசனம் பேசிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. இதை கேட்ட அந்த டிராகன் டென்ஷன் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா அவன் கையில் இன்னும் ஃபோர்ஸ் கொடுக்க ஹீரோ வாயிலிருந்து ரத்தமா வருது இடத்துல. உன்னை நான் இந்த இடத்துல கொல்ல போறேன் இருக்க இன்னொரு டிராகன் அவனை சீக்கிரம் கொல்லுடான்னு பேசிட்டு இருக்க. திடீர்னு ஒரு பயங்கரமான அட்டாக் வந்து அந்த டிராகனை வந்து அடிக்குது. அந்த டிராகன் ஹீரோ ஹோல்ட் பண்றதுக்கு அந்த டிராகனோட ஒரு கையே பார்த்தீங்கன்னா பீஸா துண்டா தெரிஞ்சுட்டு போயிட்டு இருக்கா. அந்த டிராகனுக்குலாம் ஒண்ணுமே புரியல, என்ன நடந்தது இப்போ அப்படின்ட்டு. அடுத்த செகண்ட் வழியில உயிர் போற வழியில அந்த டிராகனு கத்திக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ என்னடா ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜியான் வந்துகிட்டு இருக்கா. அவ ஒட்டம் போடுறது பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் எனர்ஜி பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. ஜியான்ட்டு ஹீரோ அந்த இடத்துல கூப்பிட ஆரம்பிக்க அவளும் ஒய்யில எதிரில் அந்த கத்தி எடுத்துட்டு வந்து நிப்பா பாருங்க. அந்த கத்தியிலிருந்து வர லைட் பிரம்மாண்டமா இருக்கு அந்த இடத்துல. அந்த வேவ் பட்ட உடனே சுத்திக்கிற டிராகன் பேரையிற தான் உடஞ்சு போகுது. இருக்கிற எல்லாம் மிரண்டு போறானுங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல இந்த கிங் மரத்துல இது இது டிராகன் ஸ்லேயிங் ஸ்வாட் எப்படி எப்படி இது சாத்தியமா இல்லைன்ட்டு அவளுக்கு காத்திக்கிட்டு இருக்க. இந்த ஸ்வாட் பேரு டிராகன் ஸ்லேயர் ஸ்வாட் அப்படின்னு கிட்டத்தட்ட இந்த ஸ்வாடை வச்சுக்கிறவங்க எம்பரர் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த இடத்துல நம்பப்படுற இடத்துல. இதை பத்தி இதுக்கு வாய்ப்பு இல்லை, எப்படி ஒரு சின்ன பொண்ணாலும் இந்த ஸ்வாடை சம்பந்தம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க அந்த ஃபோர்ஸ் அந்த எனர்ஜி இருக்கிற எல்லாருக்கும் நம்ம ஹேக்கிங் உடனே வந்து இவங்க தான் ரியல் டிராகன் எம்பரர், டிராகன் எம்பரருக்கு என்னோட மரியாதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க இந்த இடத்துல. ஸோ இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் வந்து ஸோ கடவுள் எங்கள் ட்ரைபை வந்து பிளஸிங் பண்ணியிருக்காரு. ஸோ என்னோட எம்பரர் சின்ன வயசுல டிராகன் ஸ்லேயிங் ஸ்வாடை வந்து இது பண்ணிருக்காங்க, ஃபியூச்சர்ல இவங்களோட வளர்ச்சி அபாரமாக இருக்குன்னு என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு இருக்க. ஸோ இதில் கிராண்ட் எல்டருமே இதை சந்தோ சந்தோஷப்படுறாரு. அவர் அந்த கையில் வச்சுற சிக்க கீழே குத்துட்டு இருக்கிற எல்லாம் கேளுங்கடா மற்ற த்ரீ ஐலாண்ட்ஸ். ஸோ வந்து உண்மையான டிராகன் ஸ்லேயர்ஸ் ஓடுற பார்த்தா என்னோட மேஜர் சமன் பண்ணிருக்காங்க, அவங்க தான் உண்மையான டிராகன் எம்பரர்னு இப்போ வந்து நிரூபணமாச்சு. இதுக்கு மேலேயே சண்டை போட போறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்க சுத்திக்கிற எல்லாருமே ஈவன் மற்ற மூணு ஐலாண்டுக்கிற எல்லாருமே வந்து டிராகன் எம்பரருக்கு எங்களோட வணக்கங்கள் மரியாதை சொல்லுவாங்க புரியுதுல. ஸோ இதில் அந்த கமாண்டரே பார்த்தீங்கன்னா டிராகன் ஸ்லேயிங் ஸ்வாடை சமன் பண்ண பிறகு யாராலையுமே வந்து சொல்ல முடியாது இவங்க வந்து எம்பரர் இல்லைன்ட்டு, இவங்க தான் உண்மையான டிராகன் எம்பரர். அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த வயசுல சமன் பண்ணிருக்காங்கன்னா என்னோட வாய் டிராகன் ட்ரைப் மேலும் மேலும் வளர்ச்சி அடையும். ஸோ டிராகன் எம்பரருக்கு என்னோட மரியாதைகள் அப்படின்னு அவனும் வந்து வணக்கம் வைப்பாங்க பாருங்க, தரமா இருக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துல இந்த ஸ்வாட் என்னாச்சும் போக போக அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல இவங்களும் வந்து நம்ப முடியாது. இப்போ என்ன பண்றது, நம்ம என்ன பண்றது, என்னால் இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுன்ட்டு அவனுக்கு கத்திக்கிட்டு இருக்க. ஸோ முதல்ல இங்கிருந்து தப்பிச்சு போறேன்னு போவான்னு பாருங்க. இந்த இடத்துல வந்து நம்ம ஜியான் சரியான டென்ஷன் இடத்துல என்ன தைரியம் தான் அங்கிள் நீங்க அப்படி பண்ணுவீங்கன்னு சொல்றீங்க. இவனுக்கு எல்லாருமே இவனுக்கு அங்கிள் அடக்குது. இப்பதான் அந்த விஷயமே சொல்றான் அந்த இடத்துல. நீங்கள் வந்து நீங்கள் பண்ண விஷயம் என்ன வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் பண்ணுறச்சு, அதுக்கு எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து திருப்பி கொடுக்கணும். நீங்கள் இந்த டிராகன் எம்பரையை எம்பையரையை வந்து பிட்ரே பண்ணிருக்க, முதுகுல குத்துறீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எனிமியான டீமன் ஃபீனிக்ஸ் அவங்க கூட தொடர்பு வச்சிருக்கேன். எல்லாத்துக்கும் மேலே ஒரு ட்ரூ வாரிதான் இல்லாமல் பயந்து ஓடுறீங்க. நீங்கள் உயிர் வாழ்றதுக்கே வந்து தகுதி இழந்துறீங்க, கண்டிப்பாக நீங்கள் தண்டிக்கப்படுவீங்க அப்படின்ட்டு அவளும் என்ன பண்ணுறா, அந்த ஒரு டிராகன் ஸ்லேயிங் ஸ்வாட் அதை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்விங் பண்ணுறா அந்த இடத்துல. அந்த ஸ்விங் அந்த பவர் பார்த்தீங்கன்னா வந்து டேரெக்டாக போயிட்டு இருக்க. ஈவன் என்னதான் இவங்க ஷீல்டு போட்டாலும் அந்த ஷீல்டை ஒட்டச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஸ்லாஷ் கிட்டத்தட்ட அந்த டிராகன் கிங் பாதி உடம்பு கிழிச்சிட்டு அவனும் வலியில கத்த ஆரம்பிக்கிறான். ரத்தம் கேட்கலாம் தெரிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து போக ஆரம்பிக்குது. இருந்தாலும் இவனு தப்பிச்சு போயிட்டு இருக்க. நம்ம ஹீரோ யோசிச்சு பண்ணதுல ஆங்கிரி புத்தா லோட்டஸே பார்த்தீங்கன்னா இந்த டிராகன் கிங்ஸ் மேலே மைனூரான டேமேஜ் தான் ஏற்பட்டுச்சு. ஆனால் இந்த ஸ்பாட் அவங்கள கிட்டத்தட்ட கொன்னு இருக்கும். இந்த சியான் வந்து அப்டெயின் பண்ணுறதுக்கு போகிற ரொம்பவுமே அற்புதமாக இருக்கு அப்படின்ட்டு அவனும் வியந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல அதான் பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து நிறுத்தல. அந்த இடத்துல யாரை கேட்டு இங்கேருந்து போறீங்க, உங்களை தப்பிக்க விட மாட்டேன்னு அடுத்த ஸ்ட்ரைக் அடிங்க. இப்போ வந்து ஹீரோக்கு வந்து புரியுது அந்த ஸ்வாட் அவளோட லைஃப் எனர்ஜி வந்து அப்சர்வ் பண்ணுதா அப்படின்ட்டு ஹீரோ ஷாக் இருக்கா. அடுத்த ஸ்ட்ரைக் அடிப்பா பாருங்க இந்த இடத்துல. இவனுங்களுக்கு வந்து புரிஞ்சு இந்த ஸ்ட்ரைக் கூட செத்துருன்ட்டு உடனே அவங்களோட ரெண்டு கோரையும் வெளியே வந்து எடுத்து ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தது emperor dragon emperor bell ஒரு பெல் டிஃபென்ஸ் அட்டாக் போட அந்த ஸ்ட்ரைக் அந்த பெல்லையுமே ஒட்டச்சுக்கிட்டு ஒருத்தரோட காலை துண்டா வெட்டும் பாருங்க. அவன்லாம் வழியில கத்துறான் அந்த இடத்துல. இந்த இடத்துல ஒன்று சொல்றேன் அந்த இடத்துல ஸோ துரோகிகளை வந்து தப்பிக்க விடக்கூடாது அப்படின்ட்டு அவர் திரும்ப பார்த்தீங்கன்னா ஸ்விங் பண்ண போக வேணாம், அது ஆல்ரெடி உன்னோட லைஃப் எனர்ஜி அதிகமாக வந்து கன்சியூம் பண்ணிச்சுன்னு ஹீரோவும் காத்த ஆரம்பிக்க, இல்லைனா ஓகே தான் அப்படின்ட்டு நீ கண்டிப்பாக சாகணும் செத்தே ஆகணும்ட்டு அவனும் அடுத்த ஸ்ட்ரைக் எடுக்க அவ்வளோதான் இங்கே எல்லாமே முடிஞ்சு நாங்கள் சாக போறோம்னு பயந்துருக்க. திடீர்னு அந்த ஹீரோ அடி வாங்க பார்த்தா அந்த அண்ணன் ஃபர்ஸ்ட் ஒருத்தன் ஆங்கிரி புத்தா லோட்டஸ் அடி வாங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டலை பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் ஓப்பன் பண்ணி அவனை தப்பிக்க வச்சிருவான். பட் இந்த ஸ்லாஷ் வந்து அந்த போர்ட்டலுக்குள்ளேயே போயிட்டு அதுக்குள்ளேருந்து ஒரு பயங்கரமான சத்தமாக தான் வருது. அதுலேருந்து ஒரு எனர்ஜி அதோட அந்த போர்ட்டல் வந்து க்ளோஸ் ஆகுது. அவனுக்கு என்ன சாக கிடையாது. இந்த இடத்துல அந்த காமெண்டர் அந்த த்ரீ கிங்ஸும் தோத்துட்டாங்களான்னு அவனும் அதிர்ச்சியில் பார்த்துட்டு இருக்கான். இதை பார்த்துல ஒரு சில பேர் ஓடுறானுங்க, மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து டிராகன் எம்பரருக்கு வணக்கம் வச்சுட்டு இருக்கான். இந்த சிவில் வார் இங்கேயோ முடியுது அப்படின்னு கத்தோ பாருங்க. இதை பார்த்தோன்னே எல்லாம் வந்து எங்க ட்ரைபை பார்த்தீங்கன்னா வந்து கடவுளை வந்து பிளஸிங் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல எம்பரர் நீடுடி வாழ்க, எம்பரர் நீடுடி வாழ்கிறது எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ வார் முடிஞ்சனாலும் அந்த ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் நம்ம ஜியானுக்கு வந்து சொல்லுவா அந்த இடத்துல. அவளும் பார்த்தீங்கன்னா சோட வச்சுட்டு திடீர்னு அவளுக்கு கொஞ்சம் வந்து உணர முடியாத மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ எனர்ஜி கன்சியூம் பண்ணிருக்காள். உடனே ஹீரோ போய் அவளை வந்து கைத்தாங்களா தாங்கி சாத்தி பிடிச்சிக்கிட்டு அந்த ஸ்வாட் உன்னோட லைஃப் எனர்ஜி ரொம்பவே வந்து ட்ரைன் பண்ணிடுச்சு, நீ கொஞ்சம் பார்த்துருக்கணும் அப்படின்றக்க வந்து, ஆனால் அதை விட வந்து உன்னோட கண்டிஷன் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்க போலியா அப்படின்னு அவளும் பேசிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ முதல்ல இந்த பில்லை வந்து சாப்பிட, உனக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஃபேவரட்டான பில்லு இது அப்படின்னு ஹீரோ சொல்லுவாங்க பாருங்க. அது கேட்டுக்க அவ்வளோ அவ்வளோ நீ எனக்கு இன்னுமே பில்லை சாப்பிட்ற ஒரு சின்ன குழந்தையா தானே ட்ரீட் பண்ணுற அப்படின்னு கேட்டுட்டு அவளும் அந்த பில்லை எடுத்து சாப்பிடுவா. அந்த இடத்துல சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும் அந்த இடத்துல. உடனே அங்கே இருக்கிற டிராகன் கார்டியன்ஸ் அப்புறம் நம்ம ஆளுங்க நம்ம லிட்டில் ஃபேர் டாக்டர் எல்லாரும் வந்துட்டு ஜியா நீ ஓகேவா அப்படின்ட்டு நம்ம ஜியானா நல்லா வச்சு, அப்புறம் வந்து சியா என்பது நீங்கள் வந்து ஓகேவா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நல்லா விஷயம் இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல உடனே வந்து அந்த எல்டர் அந்த மெஜஸ்டின்னு கூப்பிடுவாங்க. அப்போ தான் அவளுக்கு ரியலைஸ் ஆகுது ஹீரோ நம்மள வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஹீரோ இருந்து கொஞ்சம் தள்ளி வந்துட்டு மெஜஸ்டி மாதிரி. ஸோ இந்த இடத்துல இந்த வார் முடிஞ்சு நம்ம ஈஸ்ட் டிராகன் ஐலாண்ட் அது இப்போ வந்து சேஃபாக இருக்கு. ஸோ மீதி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து இன்னொரு பிரச்சனைகள் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க ரெக்கவரிக்கு இந்த கிராண்ட் எல்டர்னு கேட்பாரு. ஒரு சில வந்து ஏன்ஷியன் டிராகன் வாரியர்ஸ் வந்து இங்கேயே நம்ம கூட வந்து இருக்கணும்னு விருப்பப்படுறாங்க, நம்ம கிட்ட வந்து ஜாயின் பண்ணிக்க விருப்பப்படுறாங்க, என்ன பண்ணுறது மெஜஸ்டின்னு கேட்க ஓகே அவங்கள ஜாயின் பண்ணிக்கோங்க, பட் அவங்கள க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்க, அதில் வந்து ஸ்பைஸும் வந்து இருக்கலான்ற கண்டிப்பாக மெஜஸ்டி. அப்புறம் இந்த மூணு கிங்ஸும் வந்து இறந்து போகல ஃபியூச்சரில் வந்து பிரச்சனையாகும் மெஜஸ்டி அப்படின்னு மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன். உடனே பார்த்தீங்கன்னா அது நம்ம ஜியான் சொல்லுவா, ஒன்றுமே வந்து பிரச்சனை இல்லை, இவங்க பண்ண அட்டாக் அவங்க ஒருத்தனோட காலை வெட்டிட்டேன் இன்னொருத்தனோட கையை வெட்டிடுறேன், அவங்க உயிரோட இருந்தாலும் ரெக்கவரி ஆக டைம் ஆகும், அதுக்குள்ளே நம்ம ஐலாண்ட் ரெக்கவரி ஆகுது, நம்மளை படையெடுத்ததுக்காக திரும்ப வந்து கவுண்டர் அட்டாக் பண்ணணும், நம்மளை பண்ணுறதுல பத்து மடங்கு அவங்கள வச்சு செய்யணும், எல்லாம் ரெடி ஆகுங்க, முதல்ல நம்மளை வந்து நம்ம ஹீல் பண்ணியோம்னா கண்டிப்பாக மெஜஸ்டி மற்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து நாங்கள் பார்த்துக்கோம் அப்படின்ட்டு டிராகன்ஸ் அந்த அந்த எல்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ அதை பார்த்தோன்னே ஹீரோ ஒரு காலத்தில் சின்ன பொண்ணாக இருந்தவ இந்த லெவலுக்கு ஆளுமை படைத்த பெண்ணா வந்து மாறி இருக்கா, எப்பா இருக்கு அப்படின்ட்டு ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்க. ஸோ இதை கேட்டோடனே நம்ம ஜியான் வந்து கேட்பா அந்த இடத்துல, ஆ அப்படி என்ன சொன்ன அப்படின்னு கேட்டிருக்க. இல்லை டிராகன் எம்பரர் உங்ககிட்ட உங்களை பத்தி நான் அதாவது சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்க உடனே நம்ம ஜியான் வந்து சொல்லுவா, வாங்கிட்டு நான் எப்பயாவது டிராகன் எம்பரர் மாதிரி நடந்துக்கிட்டேன், நீ ஏன் இந்த மாதிரி வந்து வார்த்தைகளை என்கிட்ட சொல்ற அப்படின்ட்டு அவளு ஹீலேட்டு, ஓ ஒரு வேளை உனக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்கணும்னு விருப்பப்படுறியா அப்படின்ட்டு கண்ணாடி பாப்பா இருக்கா. ஹீரோக்கு இது கேட்ட ஆட்டோ கொய்யால என்னடா இது அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும். ஸோ என்ன பண்ண பார்த்துருப்போம்னா ஒரு டைம்ல வந்து ஜியான் எவாலோ ஆகும், முட்டை ஒரு முட்டை மாதிரி முட்டைக்குள்ள எவாலோ இல்லை, அந்த டைம்ல அடல்ட்டா மாறி இருப்பா. ஸோ ஹீரோகிட்ட ஒரு சில சில விஷயம் வந்து பண்ணியிருப்பா, அந்த மாதிரி திரும்ப பண்ண போறான்னு பயந்துட்டு இல்ல இல்ல அம்தையாரு நீ சின்ன பொண்ணு மாதிரியே நடந்துக்கிறியா நீ அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. அவளும் பார்த்தீங்கன்னா சிரிக்க ஆரம்பிக்கிறா. ஸோ இன்ஸ்டன்ட்டாக அவ வந்து எயிட்டீன் ப்ளஸ் சும்மா வந்து ஹீரோ வந்து பொம்பிழுத்திருக்கா அந்த இடத்துல. அதுதான் வந்து விஷயம். ஸோ இந்த சீனில் எல்லாருமே அப்படியே வந்து ஹாப்பியாக வந்து இருக்க, ரொம்பவே நன்றி, நீ மட்டும் இல்லைனா வந்து கண்டிப்பாக இந்த இதெல்லாம் வந்து நடந்திருக்காது, நீ டைமிங் கொடுத்ததுனால அந்த மூணு டிராகன் கிங்ஸை ஹோல்ட் பண்ணதுனால தான் என்னால் பார்த்தீங்கன்னா வந்து அந்த எம்பரர்ஸோட சமன் பண்ண முடிச்சுன்னா இல்லை நன்றி சொன்ன அவசியம் இல்லைன்னு ஹீரோ ஒரு இடத்துல மயங்க போவான் பாருங்க இடத்துல. ஸோ வந்து என்னாச்சு அப்படின்னு எல்லாருமே பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க இந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் இப்படியே ஒரு மூன்று மாதம் காலங்கள் பார்த்தீங்கன்னா தள்ள ஆரம்பிக்கிறாங்க. மூணு மாதத்துக்கு அப்புறம் காட்டுறாங்க.
ரொம்ப அமைதியான ஒரு பிளேஸில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம லிட்டில் ஃபயர் டாக்டர் நம்ம லேண்ட் பண்ண ரெண்டு பேரும். ஸோ பிரதர் எந்திரிக்க ஏதாவது வந்து சைனைஸ் தெரியுதா, தன்மீஸ் ஏதாவது அசைய தெரியுதா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. இல்லை பிரதரோட ஹூண்ட் எல்லாமே ரொம்பவுமே டீப் பண்ணுது, அவர் கண்டிப்பாக அதை வந்து ப்ராப்பராக ஹீல் பண்ணி ஆகணும், அதனால அவர் வந்து ஹீல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல இவங்க இருந்து ஹீரோ இப்போ தான் ஹீல் பண்ணுற மாதிரி வந்து எனக்கு தெரியல. ஸோ ஹீரோக்குள்ளே இருக்கிற அந்த போதி ஹார்ட் அதுவும் செயல்பட ஆரம்பிச்சு கொய்யால ஹீரோ கூட வெயில ஏதோ ஒரு எனர்ஜியை பார்த்து அமுச்சு விட்டுருக்க கொய்யால அந்த இடத்துல வந்து பயங்கரமான ஒரு எனர்ஜி ஃபிளக்சுவேஷன் வர ஆரம்பிக்குது. ஸோ ஜியான் இங்கே வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ என்னாச்சு பிரதர் வந்து என்னமே வந்து எந்திரிக்கலையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, ரெக்கவரிக்கு இவ்வளோ நேரம் எடுத்துக்குதான் அவளுக்கே வந்து சரியான ஷாக்கு இந்த இடத்துல. ஸோ திடீர்னு அந்த இடத்துல பண்ணால் எல்லா இடமும் அதிர ஆரம்பிச்சு கொய்யால ஹீரோ உடம்புலேருந்து பயங்கரமான எனர்ஜி எமிட் ஆகி பில்லர் மாதிரி வானத்தை பொளந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ள போக ஆரம்பிக்க இந்த இடத்துல வந்து டிராகன் ஐலண்ட் பக்கத்தில் அப்படின்னு கார்ட்ஸ்ல வந்து என்ன நடக்குது, என்னாச்சு, யார் அது அப்படின்னு எல்லாருமே ஷாக்ல இருப்பாங்க. அந்த இடத்துல ஜியான் வந்து எம்பரருக்கு வணக்கம் இருக்க, நீங்க ஒன்றும் பேனிக் ஆக தேவையில்லை, என்ன சின்ன விஷயம் தான், நீங்க வந்து இங்கிருந்து அமைதியாக வந்து உங்க டியூட்டியை மட்டும் பாருங்க அப்படின்னு மாதிரி சொல்றோம். அந்த இடத்துல சுத்திகள் எல்லாம் விலகி நிற்க. ஸோ இப்போதான் வந்து ஜியானுக்கு புரியுது. ஸோ பிரதர் வந்து ஹூண்டை மட்டும் வந்து ஹீல் பண்ணல, அவர் பிரேக் த்ரூ பண்ண ட்ரை பண்றாரு, அந்த எனர்ஜி ஃபிளக்சுவேஷன் தான் இது அப்படின்ற விஷயம் பார்த்தா ஜியான் சொல்லுவான் அந்த இடத்துல. ஸோ இந்த மூணு வாரம் அவர் வந்து இப்போ ஹியூண்டை ஹீல் பண்ணிட்டு கல்டிவேட் பண்ணிருக்காரு அப்படின்னு இருக்க சுற்றிக்கிற எல்லாருமே வந்து அந்த ப்ரெஷரில் வந்து இது வந்து டீமன் ஃபீனிக்ஸ் வந்து அந்த பிளட் லைன் மாதிரி இருக்கே, ஆனால் இவர் நம்ம ட்ரைபே இல்லைன்னு சரியான ஷாக் இந்த இடத்துல. இடத்துல ஜியான் சொல்கிறான். ஸோ அந்த டீமன் ஃபீனிக்ஸ் பிளட் பவர் அவனோட எல்லா பவர்லையும் வந்து கலந்து அது வந்து இன்னுமே வந்து ஸ்ட்ராங் படுத்துதா அற்புதமாக இருக்குன்னு ஜியானுக்கே சரியான ஷாக்கு. அடுத்த சீனில் ஹீரோங்க எல்லாம் வெளியே வந்திருக்க டூ ஸ்டார் டூ ஷெங் சியோ யாரா வெளியே பார்த்தா வருவான். ஸோ வெளியே வந்தோடனே ரொம்ப அற்புதமான அப்பியரன்ஸோட பார்த்தா வந்து ஹீரோ வந்துருப்பாரு. அது பார்த்தோன்னே ஸோ பிரதர் கங்க்ராச்சுலேஷன் இருக்க. ஸோ ஹீரோக்கு வந்து பரவாயில்ல, இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு நடுவுலையும் வந்து எனக்கு ஒரு கெயின் கிடச்சிருக்கு. ஸோ என்னோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் இப்போ வந்து ஸோ பீக் பாய் டிராகன் அவங்களோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் அந்த லெவலுக்கு இருக்கிறத பார்த்தீங்கன்னா என்னால் உணர முடியுது அப்படின்ட்டு ஹீரோ வந்து சொல்கிறான். ஸோ ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லேண்ட் பண்ண பார்த்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன் எக்ஸியோ பிரதர் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கா. ஸோ இது ஹீரோ பார்க்க நம்ம ஜியானுமே வந்து ரெக்கவரி ஆகிட்டு இருப்பா. இதை பார்த்து நம்ம ஹீரோக்கு வந்து சந்தோஷமா இருக்கும். சரிப்பா அந்த மாதிரி வந்து எவ்வளோ நாளாக நான் வந்து மெடிடேட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். அதுக்கு லிட்டில் ஃபயர் டாக்டர் கிட்டத்தட்ட மூணு மாதம், அதாவது நூறு நாள் நீங்கள் கல்டிவேட் பண்ணுறீங்க பிரதர் அப்படின்ட்டு. நூறு நாளா அலைன்ஸ்லேருந்து ஏதாவது மெசேஜ் எனக்கு வந்தது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். உடனே நம்ம ஜியான் எம்பரர் வந்து சொல்லுவா அந்த இடத்துல, ஆமாப்பா அது மாதிரி இந்த மாஸ்டர் யாவோச்சங் வந்து வந்து ஒரு மெசேஜ் இருந்துச்சு, உன்னை உடனே அலைன்ஸ் வர சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் வந்து டீமானிக் லோட்டஸ் ஹெவன்லி பிளேம் அதை பற்றின வந்து ஒரு விஷயம் அப்படின்னு சொ சொல்லுவா பாருங்க. அது வந்து அப்பீர் ஆக போகுது இடத்துல. ஸோ அப்போ கண்டிப்பாக நான் வந்து சீக்கிரமாக வந்து பவிலிக்கு நான் வந்து போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அப்போ சூப்பர் நானும் உன் கூட வரேன், ஜியானா வந்து நானும் உன் கூடவே வந்துடுறேன் அப்படின்னு சொல்றதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட வந்து இதோட வந்து முடிகிறாங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க. மறக்காம இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிட்டு போங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு குட் நல்ல ஒரு எண்டிங்கோட இந்த வீடியோ வந்து இங்கே வந்து முடிஞ்சிருக்கும்.
ஓகே கேஸ், மறக்காமல் லைக் போடுங்க, இந்த வீடியோ கமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க. ஸோ யாராவது எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் தர கியூஆர் ஸ்கேன் பண்ணி உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து கொடுங்க. இவ்வளோ சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். Thank you, bye bye bye. So அடுத்தது வந்து நம்ம வந்து இப்போ வந்து த்ரோன் ஆஃப் சீல் பக்கம் வந்து போக முடியுது. ஏன்னா பீக்கான எபிசோட் சத்தியமாக உனக்கு காப்பரேட் வச்சு தூக்கிடுவானுங்க, பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால் ஷாலோ ஸ்டாரில் வேணால் வந்து அடுத்தடுத்த எபிசோட் வந்து போடலாம். ஸோ த்ரோன் ஆஃப் சீல் கொஞ்சம் நார்மலான எபிசோட்ஸ் வந்த உடனே அதையுமே நான் வந்து அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இப்போ வந்து ஷாலோ ஸ்டார் பார்க்கலாம். ஸோ கமெண்ட் மட்டும் போங்க, த்ரோன் ஆஃப் சீலாக அடுத்து வந்து ஷாலோ ஸ்டார் என்ன போடலாம் அப்படின்ட்டு. ஓகே பாய். இந்த வீடியோக்கு மறக்காமல் வந்து லைக் பண்ணிட்டு போங்க, கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க.